بسم الله الرحمن الرحيم.
முஃமினா இருந்தா நமக்கு ஞாபகப்படுத்தினால் பிரயோசனம். நன்றாக புரிஞ்சுக்கோங்க, மூமின்களுக்கு ஞாபகப்படுத்துவது பிரயோசனம். திருக்குர்ஆனை எடுத்து பார்த்தால் அதுல புதுசு புதுசா புதுசு புதுசா நபிமார்களை பத்தி பேசணும்டா எக்கச்சக்கமான நபிமார்கள் வரணும். ஆனா திருக்குர்ஆனை நீங்க இந்த பக்கம் எடுத்தாலும் மூசா நபி, அந்த பக்கம் எடுத்தாலும் மூசா நபி, நடுவுக்குள்ள எடுத்தாலும் மூசா நபி, ஒரு நபி போதும். பல ஆங்கிள் அந்த நபியை சொல்லுகிற நேரம் நமக்கு பாடம் படிக்கிறதுக்கு நாலு நபி போதும். நூறு நபி நமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஆயிரம் நபி சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாலு விஷயத்தை இறைவன் திரும்ப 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 சொல்கிறான். ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். ஞாபகப்படுத்துங்கள், ஞாபகப்படுத்துவது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்கிறான். திரும்பவும் மூசா நபியா, திரும்பவும் மூசா நபியா ஒரு மூமின் கேட்க மாட்டான். அவனுக்கு நினைவுபடுத்துவது ஞாபகப்படுத்துவது என்பது அவனுக்கு பயனளிக்கும். அதனால உலகத்துள்ள மற்ற மனிதர்கள் மோமின்களை தாண்டி மற்றவர்களை பொறுத்தளவுல அவர்கள் தகவல் சேர்க்கிறார்கள். புதிய தகவல் சொல்லுங்கன்னு கேட்பாங்க, புதுசா தகவல் சேர்ப்பார்கள். மூமின்களை பொறுத்தளவுல ஞாபகப்படுத்துங்கள் என்பார்கள். எதை ஞாபகப்படுத்துங்கண்டா? தன்னுடைய மரணத்தை, தான் விட்டு போகக்கூடியதை, அல்லாஹ்வுடைய சந்திப்பை, மறுமையினால இந்த விஷயங்களை எல்லாம் திரும்ப திரும்ப மூமின்களுக்கு சொல்கிற நேரம் அவர்களுடைய வாழ்க்கையில் அது பிரயோசனமாக அமைகிறது, அவர்களுக்கு அது பயனளிக்கிறது. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சித்தாந்தத்தை தெளிவா மனசுல வச்சுட்டு இந்த விஷயத்தை நீங்க கேளுங்க. அன்பு அன்புக்கினியவர்களே, மறுமை நெருங்கி வருகிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அதாவது மறுமை நாளை நம்ப வைக்கிறதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பெருமானார் அதை சொன்ன விஷயங்களா சொன்னா இந்த நேரம் இடம் கொடுக்காது. ஏன்னா ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள நான் உங்களுக்கு பதிவுகளை மேற்கொள்ளணும். அந்த வகையில ஒரு சில விடயங்களை நான் உங்களுக்கு மத்தியில அவசர அவசரமாக சொல்லிட்டு போறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தளவுல அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மறுமை நாளுடைய நெருக்கத்தை சொன்னாங்க. ஏன் மறுமை நாளுடைய நெருக்கத்தை ரசூலுல்லாஹ் சொல்லணும்? மறுமை வருமப்பா, இப்படி நிகழுமப்பா, அல்லாஹ்வுடைய சன்னிதானம் இப்படி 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 சொல்லிட்டு போயிடலாம். எதுக்கு மறுமை நாள் நெருங்குதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஏதாவது திடீர்னு ஒரு பூகம்பம் வருது, அந்த பூகம்பம் உலகத்துக்கே தெரியுது. இந்த பூகம்பத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தா, இந்த பூகம்பத்தை நீங்க இந்த இடத்துல கண்டா அது உங்களுக்கு மறுமை நெருக்கம்டா, அது நமக்குள்ள ஒரு ஞாபகத்தை உருவாக்கும். நாம் நல்லவர்களாக மாற துடிப்போம், எங்க பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம். அப்ப அப்ப நடக்கிற நிகழ்வுகளை கண்டு இஸ்லாத்தின் பக்கம் நாம் நுழையணும், இஸ்லாத்தின் பக்கம் நாம் சாயணும், எங்க பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறணும் என்பதற்காக வேண்டித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமைக்கான அடையாளங்களை சொன்னாங்க. இல்லைன்னா கன்ஃபார்மா தெரியுது மறுமை வரப்போகுதுன்னு. அதுக்குரிய அடையாளங்கள், மழை பெய்ய போகுது, மழைக்கு முன்னாடி கார்மேகம் வரும், இருட்டும், இந்த மாதிரி வந்தா மழை பெய்ய போகுது மாதிரி. மறுமைக்கு முன்னாடி இதெல்லாம் வர நேரம் அல்லாஹ்வை சந்திக்க போறீங்க, ரப்புல் ஆலமீன் வரப்போகிறான். அந்த சன்னிதானம் சாதாரணமான சன்னிதானம் இல்ல. வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவானாம், மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்பார்களாம். எப்படி ஒரு பிரசிடென்ட் வர்ற நேரம் ஒரு ஆர்மி நேவி எல்லாமே அந்த மாதிரி முப்படைகளும் அணிவகுத்து நிற்பாங்களே, அத மாதிரி எல்லாம் இல்ல. அதெல்லாம் தாண்டி மாலிக்குல் முல்க் வருகிற சபை மறுமை நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சன்னிதானத்துக்கு வருகிற நேரம் வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவானாம். வஜீஹ யௌமைதின் பிஜஹன்னம், நரகம் கொண்டு வந்து வைக்கப்படுமாம். ஹல் மின் மஸீத், ஹல் மின் மஸீத், இன்னும் இருக்கிறார்களான்னு நரகம் கத்து கொத்து அதாவது கொந்தளிச்சு கொண்டிருக்குமாம். அந்த நேரத்துல தான் விசாரணை நடக்குமாம். அந்த நாள் அதிபயங்கரமான நாள் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு அதிபயங்கரம்டா, எல்லாரும் எப்படி பிறந்தோமோ அப்படி பூமியில இருந்து முளைப்போமா, எந்த ஆடையும் இல்லாம காலில் செருப்பும் இல்லாம இப்படியே முளைப்போமா, எல்லாரும் ஓடுவோமா. அல்லாஹ்வுடைய சன்னிதானம் பக்கம் யானப்சி யானப்சி யானப்சி, என் ஆன்மாவை என் ஆன்மாவை என்று ஓடுவோமா. ஆயிஷா நாய் நிறுத்தி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி வெக்கம் இல்லாம ஓட ஓடுற நேரம் வெக்கம் வருமே யா ரசூலல்லாஹ், நிர்வாணமா நிப்பாங்களே, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பார்த்து கொள்வாங்களே யா ரசூலல்லாஹ். பெருமாள் கேட்டாங்க, ஆயிஷா அது எந்த நேரம் நினைக்கிறீங்க ஆயிஷா? யாருக்கும் எதுவுமே தெரியாத ஆயிஷா, அது பயங்கரமான நேரம், தன்னுடைய ஆன்மாண்டு துடிக்கிற நேரம், தன்னுடைய ஆன்மாக்கு என்ன ஆக போகுதுன்னு நினைக்கிற நேரம், சாதாரண ஒரு போலீசுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்கப்படுகிற நேரம், உளவுத்துறை அதிகாரி நாலு கேள்வி கேட்கிற நேரம், அந்த மாதிரி நேரத்துல கோர்ட்ல நிப்பாட்டி கேட்கிற நேரம், துடியா துடிச்சு போற மனிதன். அல்லாஹ்வுடைய சன்னிதானம் என்பது அப்படிப்பட்ட நேரம் இல்ல, இந்த மாதிரி விசாரணை மைதானம் இல்ல, அதிபயங்கரமான நேரம் ஆயிஷா. எல்லோரும் எல்லோரையும் பயந்துருவார்கள். எந்த அளவுக்கு இந்த உலகத்துல ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு, அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. ரத்த வெள்ளத்துல வந்து உழுவுற புள்ள, பத்து மாசமா சுமந்த ஒரு தாய் ரத்த வெள்ளத்துல குழந்தை உழுந்ததுக்கு பிறகு, தொப்புள் கொடி அறுத்ததுக்கு பிறகு வேதனையோட நிக்கிற ஒரு தாய்க்கு இதுதான் உங்க புள்ளை என்று தொடச்சு காட்டின உடனே அந்த வேதனையை மறந்து ஒரு சிரிப்பு சிரிப்பாவே, என் புள்ளைய பார்க்கணும் முத்தம் கொடுக்கணும் ஏங்கி தவிப்பாவே. அப்படிப்பட்ட ஒரு தாய், அவ்வளவு நேசம் வச்ச ஒரு தாய், குழந்தை உளுந்துட்டா தான் உளுந்தா நல்லமே, என் குழந்தை உளுந்திருக்க கூடாதான்னு ஒரு இந்த உலகத்துல ஒரு ஜீவன் நினைப்பதாக இருந்தா அது தாயாக இருக்கும். மகனுக்கு கஷ்டம் மகளுக்கு கஷ்டம் என்பதற்காக வேண்டி தான் சேகரித்த எந்த சொத்தாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட கணக்கு பார்க்காமல் உலகத்தில் அள்ளி கொடுப்பதாக இருந்தால் அது தாயும் தகப்பனாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உறவு, அந்த உறவை இழந்தவர்கள் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட உறவை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு பார்க்கவே மாட்டாங்க. பெருமானார் ஒரு தூதர் ஒருவர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அஹப்புன்னாஸ், மக்களிடம் நான் அதிகமாக நேசம் பாராட்டக்கூடிய கூடியவர்கள் யார் யார சொல்லலாம்? உம்முக்க, உங்க உம்மா. அவர் பார்த்துட்டு அப்புறம் யார் யார சொல்லலாம்? சும்மா யார சொல்லலாம்? அப்புறம் யாரு? உம்முக்க உங்க உம்மா. சும்மா யார சொல்லலாம்? அப்புறம் சொல்லுங்களேன் ஒரு ஆளை. உம்முக்கம்மா உங்க உம்மா. இவருக்கு இன்னும் ஆன்சர் வரல போல. அப்புறம் சும்மா யார சொல்லலாம்? அபூக்க, உங்க வாப்பாண்டாங்க ரசூலுல்லாஹ். நாலாவதாக கேட்கிற நேரம் தான் உங்க வாப்பாண்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட உம்மா இந்த உலகத்துல ராத்திரி ராத்திரி இருந்து தன் மகனுக்கும் மகளுக்கும் தெரியாம அல்லாஹ்விடம் மன்றாடி, எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக்கிறியா அல்லாஹ், அவங்க பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தாயா அல்லாண்டு மறைந்து மறைந்து கேட்கிற தாய் தகப்பன்கள். இப்படி எல்லாம் குழந்தைகளுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சி பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கறதுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய வாப்பா உம்மாமார்கள் மறுமையுடைய சன்னிதானத்துல எப்படி நடப்பாங்களாம் தெரியுமா? இந்த உலகத்துல தன் பிள்ளைக்காக வேண்டி வாரிசுகளாக எல்லாத்தையும் சொத்துகளாக அனந்தர சொத்துக்களை விட்டு போகக்கூடியவர்கள், சந்தோஷமாக கொடுக்கக்கூடியவர்கள். உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு ஒரு லட்சம் கொடுக்கிற நிறைய கணக்கு பார்க்கிறவங்க லட்சோப லட்சமாக பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன் அந்த சபையில் எப்படி நடப்பாங்களாம்? யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி. ஒவ்வொரு அதாவது உம்மா புள்ளைய கண்ட உடனே விரண்டு ஓடுவாங்களாம், வாப்பா மகனை கண்டு ஓடுவாங்களாம், சகோதரன் சகோதரன் எல்லாம் ஓடுவாங்களாம். ஏன் ஓடுறாங்க தெரியுமா? உம்மா புள்ளைய கண்ட உடனே ஓடிடுவாங்களாம். என் மகன் ஏதாவது நன்மை என்கிட்ட கேட்டா என்ன கொடுக்கிறது, இன்றைக்கு என்ன கொடுக்கிறது, என்ன காட்டி கொடுத்தா நான் இது செய்யல அப்படி என்று சொல்லி கொடுத்தால், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, தன்னுடைய சகோதரன் இருந்த மனிதன் பிரிந்து ஓடுவான். என் பிரதர். இந்த உலகத்துல உம்மாவை கண்டு நெருங்க போகிற மனிதன், தகப்பனோட நெருங்கி வாழக்கூடியவன், சின்ன பிள்ளைகள் வாப்பா மேல ஏறி குதிச்சு விளையாடக்கூடிய பிள்ளை, உம்மாவை சுத்தி சுத்தி குட்டி போட்ட பூனை மாறி வர்ற பிள்ளைகள் அந்த மறுமை நாள்ல தன் சகோதரனை காண்ட நேரம் ஓடிடுவானாம். தன் தாயின் தகப்பனையும் பிரிந்து ஓடுவார்களாம். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி. அவனுடைய உம்மாவை கண்டு இவன் விரண்டு ஓடுவானாம், வாப்பாவை கண்டு இவன் ஓடுவானாம். வாப்பா ஏதாவது கேட்டா என்ன கொடுக்கிறது, வாப்பாவே வானம் என்று இந்த பக்கமா ஓடுவானாம். அப்படிப்பட்ட அதிபயங்கரமான நாள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த நாளை பத்தி பேசாத எந்த நபியும் இல்லை. இந்த நாள் சம்பவிப்பதற்கு இந்த நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நீதிமன்றத்துக்கு வருவதற்கு முன்னாடி மலக்குமார்கள் வந்து வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், அல்லாஹ் வருவதற்கு முன்னாடி மலக்குமார்கள் தயாரிப்பார்கள் கிரவுண்டை. எல்லா பாவிகள் எல்லாத்தையும் ஓரம் கட்டுவார்கள்.